ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். இது ஒரு 2 டேஸோடைய vlog வந்து உனக்கு ஒன் vlog-ஆக கொடுத்துருக்கேன். சாரி, 2 டேஸோடைய vlog correct தான். நாங்கள் வந்து சசி வரத்துக்கு முந்தின நாள் வந்து இன்டீரியர்ஸ் வந்து கிச்சனுக்கு செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு ஒரே ஆர்வம். எனக்கு ரித்திக்கெல்லாம் ப்ளேவுட்டாக தான் வந்தது. ஏன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே வந்து எல்லாமே என்ன சொல்ல டிஸ்மேட்ச் பண்ணி வந்தது. பட் வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி டிஸ்மேட்ச் பண்ணி இங்கே வந்து திருப்பி அகெயின் இங்கே ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்த ஒர்க் வைஸ் ரொம்ப நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் லெனி ரித்தியெல்லாம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே போயிட்டு மாமா நான் வந்து நீங்கள் என்னை திட்டிட்டிங்கன்னா நான் கபோர்ட்குள்ளே போயிடுவேன் அப்படின்னெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ லெனி ரொம்ப சமத்தாட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அகெயின் வந்து மார்னிங் ஆரம்பித்தது எங்களுக்கு வந்து ஒரு நைட் 10 o'clock முடித்தாங்க. ஆக்சுவலாக எங்களது ப்ராப்ளம் எல்லாம் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அது என்ன அப்படின்னாலாம் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ கீழே வந்து நாங்கள் கிராஷஸ் ஆகக்கூடாதுன்னு கார்ட்போர்ட்ஸ் எல்லாம் போட்டுட்ருந்தோம். கார்ட்போர்ட் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் எல்லாமே வச்சிட்ருந்தோம். பட் அப்படி இருந்துமே கிராஷஸ் நிறைய அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஆச்சு தான். நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணினோன்னா, 0 லெவலில் வந்து நம்ம ஹால்லேருந்து எல்லா ரூமுக்கும் லெவலிங் வந்து கரெக்டாக இருக்கணும். வாஸ்துப்படியும் சரி, அது நமக்கும் நல்லது தான். என்ன பண்ணினோம், கிச்சனுக்கு வந்து பைப் லைன் போகும். ஏன்னா இது ஃபஸ்ட் ஃப்ளோர் இல்லையா. பைப் லைன் என்னாச்சு அப்படின்னா மேலே கொஞ்சம் தூக்கிடுச்சு. அங்கே வந்து கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் இருந்தது. கொஞ்சம் லெவலிங் பண்ணோம்னா நம்ம எல்லாமே லெவலாக இருக்கணும். அது பைப்பை மேலே தூக்கணும்னா உங்களுக்கு வந்து ஃப்ளோர் வந்து கொஞ்சம் தூக்கிக்கும், ஒரு 5 mm வந்து தூக்கிக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு அது வாஸ்துப்படி ரொம்ப கஷ்டம். நம்ம தூக்கி வச்சோம்னே வாசல்லேருந்து காலை தூக்கி வச்சோம்னா வலிக்கு லெவலிங் கரெக்டாகிடும். ஏன்னா வாசல் வந்து கொஞ்சம் தூக்கு இருக்கணும், ஃப்ளோர் வந்து கொஞ்சம் கீழே இருக்கணும். அப்படி தான் வாஸ்து கரெக்டாக இருக்கும். சரி என்ன இப்படி ஆயிடுச்சுன்ட்டு சரி நாங்கள் என்ன பண்ணினோம், அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து கொஞ்சமாக சிமெண்ட்டு போட்டுடுங்கன்னு. மேஸ்திரி அங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் ஹெவியாக போட்டுட்டாங்க. கரெக்டாக அவங்க வந்து என்ன சொல்ல, அவங்க வரும்போது தான் காங்க்ரீட் போட்டதுனா சாரி சிமெண்ட் போட்டதுனால அதை ட்ரை ஆகவே லேட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த பாரு ஹீல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டாண்டு லெக்கு வந்து உட்காரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப் அண்ட் டவுனாக இருந்தது. அப் அண்ட் டவுன் இருக்கும் போது நம்ம வந்து மேலே வந்து ஏதாவது ஸ்டோன் ஏதாவது போட்டோம்னா பிரேக் ஆக நிறைய சான்சஸ் இருக்குன்றதுனால அந்த லெவலிங் எல்லாம் கரெக்டாக உட்கார வச்சோம் நாங்கள். அதுக்கே கிட்டத்தட்ட 4 o'clock தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பாக்ஸே உட்கார வச்சு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அது எல்லா பாக்ஸும் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுதான் மெயின் ப்ராப்ளம். மற்றதெல்லாம் பக்காவாக பண்ணினேன்.
ஆனால் இது மட்டும் நான் வந்து ஜஸ்ட் ஏதோ ஒரு இது என்னோ ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. லெனியை வந்து நான் அங்கேயே தான் தூங்க வச்சேன். மார்னிங் போனது லஞ்சு முடிச்சுட்டு நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் அங்கேயே தான் இருந்து ஒர்க்கை முடிச்சுட்டு தான் நான் வீட்டு வர மாதிரி இருந்தது. ஸோ அங்கேயே தான் லெனியெல்லாம் தூங்கிட்டு நைட்டு டின்னருக்கு என்ன பசிக்குது பசிக்குதுன்னா ரித்தியும் லெனியும். ஏன்னா இது வந்து நம்ம இருந்தால் தான் அந்த ஒர்க்கை பக்காவாட்ட முடியும். அதனால் வந்து நம்ம அங்கேயே தான் இருக்கணுமே தவிர நம்ம வந்துடுறால முடியாது. மேஸ்திரி ஆளுங்க இருந்தாங்கன்னா அங்கே ஒர்க்கிங் இருந்தால் மேஸ்திரி அங்கே செஞ்சுக்குங்கன்னு சொல்லலாம். பட் இது வந்து மேஸ்திரிங்கெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. இது வந்து அகெயின் வந்து சசி வந்து மறுநாள் மார்னிங் வந்திருந்தார். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சசி வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். எப்படி சொல்கிறது, ரொம்ப நேரம் கழித்து சசி வீட்டுக்கு வந்தார் இல்லையா? அது வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கும் போது பார்க்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
Oh hi, this is Sony.
ஸோ அந்த மாதிரி தான்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சரி, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் தான் நாங்கள் போனோம்.
எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லலி ஹாய் பண்ணு.
லெனியும் ரித்தியும் வந்து அந்த அளவுக்கு ஒரு துரு துரு பசங்க, ரெண்டு பேரும் சேட்டை தான், சேட்டை இல்லாமல்லாம் இல்லை.
ஹாய். நாங்கள் வந்து வீட்டுக்கிட்ட போயிட்டுருக்கோம். சசி இன்னைக்கு தான் லீவ்லேருந்து வந்தார். ஸோ ஃபஸ்ட்டு வீட்டை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பின்னு இருக்கோம். ஸோ அப்படியே போகிற வழியில் உங்களுக்கு காட்டுறேன். அது கிராஷஸ் ஆகுது, மண்ணுக்குது இல்லை. ஓகே,
வர வர.
ஆ பார்த்தேன்
இது
எல்லாம். அது மேலே வந்து இங்கே அடிப்பாங்க
ஸ்டவ் எங்கே வைப்பீங்க?
அங்கே. அது இதுக்கு மேலே கல் வைப்பாங்க சசி.
கட்டலுங்க.
இது மேலே வருது பத்தியா ஷட்டரு, அப்போ மேலே வைப்பாங்க. டைல்ஸ் ஒட்டல இல்லை இன்னும்.
ம்.
டைல்ஸ் ஒட்டின பிறகு வச்சாதான் அது கிரிப்பு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு.
இது மேலெல்லாம் இது
எதுமா அதெல்லாம் போட்டோமா?
என்ன போச்சு?
மேலே டைல்ஸ் சொல்றியா?
இது இது
இது மேலே பட்டி வைப்பாங்க, பட்டி வச்சுட்டு பெயிண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் முடியாது. ஏன் ரூமே? ஓ ஏய்
ரித்திக் எங்கள் கபோர்டு வைக்கணுமா?
வைக்கணும்.
லாட்டா இது என்னது?
இது அந்த மேலே ஒரு இன்னொன்று வரும், அது பேலன்ஸ் மெட்டீரியல். அது கல் வச்ச பிறகு இது வைக்கணும். இதுக்குள்ள கேப் எல்லாம் வைப்பாங்க, ஃபில் பண்ணுவாங்க.
இந்த கேப்பா?
ஆ அதுக்கு
ஏய், இல்லை, அது ரொம்ப நீட்டாக இருக்கும். நான் கேட்குறேன், எப்படி காரன்ட்டாரு? கார மாதிரி தான். ஆமாவா? க்ளீன் பண்ணி பார்க்குறேன்.
இதெல்லாம் இது என்னது?
ஃப்ரண்ட் வால் வருது இல்லை இந்த முன்னாடி எது?
ஒயிட்டா?
பாப்பா, இந்த டைல்ஸ் தான்
ம்.
பிங்க்கு மம்மா சூஸ் பண்ணுது.
இந்த டைல்ஸ் தான் ஒயிட் மேலே வாலுக்கு வரும்.
எது மேலே?
கிச்சனுக்கு
சைடில்.
சைடில்.
அப்பு, என்ன பண்ற?
இது வந்து கொஞ்சம் பெண்டு வருதான் இந்த டைல்ஸு.
ம்.
கஜாரியா பெண்டு வரல ஆனால். சரியா வரும், இப்படி வரும்.
இல்லை,
பாப்பா, ஒன்று கேட்கட்டுமா பாப்பா? இந்த நான் இந்த உட்டு வந்து மம்மி.
ஸோ நாங்கள் வந்து இங்கே முல்பாகல் வந்திருந்தோமா. சொல்ல ப்ளீஸ், இப்போ சொல்ல. ஏ சொல்லு, இப்போ சொல்ல. இப்போ என்ன சொன்னீங்க? அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா டைல்ஸ் பத்தலை. சரி, நாங்கள் என்ன பண்ணோம், முல்பாகல் தான் டைல்ஸ் ஏற்றோமா. சரி அப்படின்ட்டு நம்ம போயிட்டு அங்கேருந்து வர்றதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இல்லையா? ஸோ அது கடுப்பு. அங்கேயே எடுத்துக்கலாம் இல்லையா டைல்ஸு? இங்கே அவ்வளோ தூரம் வரணும்னு அவசியம். கேஜிஎஃப்ல டைல்ஸ் இருந்தால் நான் ஏன் எடுக்க மாட்டேன்? டைல்ஸ் இல்லையே. சரி, அதனால தான் முல்பாகல் வந்தோம். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டே அங்கேயே பண்ணணும், எதுக்கு இங்கெல்லாம் வரீங்க அப்படின்னு பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காரு. இப்படி பார்த்து திட்டேன். சிசி இப்படி பாரு, ஏ பாக்கு.
இப்போ
அதுக்கு வந்து கடுப்பு. என்ன சொல்ல, அந்த மாதிரி திட்டிட்டு இருக்கிறது. வீடுனா அப்படி தானே, லாஸ்ட் லிமிட்ல தான் வேலை பயங்கர பிஸியாக இருக்கும். சசிக்கு வந்து வந்து ரெஸ்ட் எடுக்கணும், வந்து இங்கே திரியணும் அங்கே திரியணுன்றாலே அப்படின்னு கடுப்பு. சரி என்ன பண்ணுறது, நம்ம திரிஞ்சுதான் ஆகணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ இப்படி தான் நான் ஒரு வருஷமாக சுற்றிட்டு இருக்கேன். அப்போல்லாம் தெரியலையா, வந்து 2 நாளுக்கே இங்கே மூச்சு திணறுதுன்றாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து முல்பாகில் இருக்கும் ஒரு நல்ல ஷோரூம் தான். ஸோ இங்கெல்லாம் வந்து ஜாகுவாரெல்லாம் நல்லா கலெக்ஷன் இருக்கும், நல்லாயிருக்கும், நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு நிறைய சில வெரைட்டிஸ் காட்டுறேன் வாங்க. ஜாகுவாரில் நம்ம என்ன டேப் மட்டும் தானே இருக்கும்னு நினைக்கிறோம், லைட்டெல்லாம் இருக்கும். இங்க பாருங்கள், இந்த ஸ்டாண்ட் லைட்டு சூப்பராக இருக்குது. இது ஜாகுவார் தான். இது எவ்வளோ ப்ரைஸ்னால் 30, இது ப்ரைஸ் வந்து 30,000 ரூபாய். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா ஒயிட் தீமில் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதெல்லாமே அப்படி தான். இது வந்து 4000 என்னவோ இந்த ஒரு சிங்கிள் லைட்டு போல். ஸோ இதெல்லாமே வந்து ஜாகுவாரோட இது தான். அப்புறம் பார்த்துக்கிட்டு இங்கெல்லாம் வந்து சிங்க் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா?
அங்கே லெனிஷா ஓடிட்டுருக்கா. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு சிங்க்கை தான் பார்த்துருக்கோம். நல்லா அகலமாக ஒரு 1.5 ஃபீட்டு கிட்ட இருக்கும். இது வந்து ஒரு ஃபீட் இருக்கும். ஸோ நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ டேப் வந்து இப்படி வரணும், அந்த அளவுக்கு கேப் இருக்கணும். அப்புறம் அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அது 1 ஃபீட் கணக்கு. ஸோ இந்த மாதிரி க்யூட் க்யூட்டாக இருந்தது. இதெல்லாம் அவ்வளோவா நமக்கு வந்து வைக்கிற மாதிரி அவ்வளோ இல்லை. பட் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும், அவ்வளோ விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, டைவர்ட்ரு இதெல்லாம்.
நான் அனுப்புகிறேன். எங்கே பாரு. ம்.